Hi friends, TNPSC Group 2 Group 2Aல unit 4 History and Culture of India, இந்தியாவின் வரலாறும் பண்பாடும். இதுலேருந்து சராசரியாக பார்த்தோம் அப்படின்னா TNPSC எக்ஸாமில் 7லேருந்து 9 கொஸ்டின் வரைக்கும் வந்து கேட்டு வராங்க. இதை நம்ம வந்து ஈஸியாக ஒரு 4 நாள்லேயே படித்து முடிச்சிடலாம். அதுக்கான கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி, அதுக்கான வீடியோ லிங்க், அதுக்கான material, previous year question compilation, இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம் அப்படின்னா வந்து கதை மாதிரி தான் இருக்கும். அந்த கதையை நீங்கள் வந்து ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இதை ஃபுல்லாக வந்து சிம்பிளாக படித்து முடிச்சிடலாம். இந்தியாவோட வரலாறு நம்ம வந்து மூணாக வந்து பிரிக்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா பண்டைய கால இந்தியா. அதில் ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா ஹிந்து மன்னர்கள் அவங்க தான் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இடைக்கால இந்தியா. இதில் அதிகப்படியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இஸ்லாமிய மன்னர்கள், முஸ்லீம்கள் தான் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த கதை தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த இடைக்கால இந்தியா. ஹிஸ்டரி அண்ட் கல்ச்சராக நமக்கு பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா அந்த கதையை சார்ந்து வந்து வரும். ஓகே, இதில் வந்து குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 6 கதை வந்து இருக்குது. இந்த 6 கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே இதை ஃபுல்லாக வந்து படித்து முடிச்சிடலாம். எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்தோம் அப்படின்னா கதை மாதிரி தான் இருக்கும். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான வீடியோ லிங்க் வந்து கொடுப்போம். அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த 6 கதையை வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ வந்து இப்போ முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து டெல்லி சுல்தான், அவங்க தான் பார்த்தோம் அப்படின்னா வந்து முதல்ல இஸ்லாமிய ஆட்சியை வந்து தொடங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து முகலாயர்கள், அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பாமினி பேரரசு, மராத்தியர்கள், குப்தர்கள், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம். ஸோ இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 கதைக்கான லிங்க் நம்ம வந்து கீழே வந்து கொடுத்துருப்போம். அதாவது ஜஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் கதையை மட்டும் வந்து கேளுங்க. ஸோ நீங்கள் வந்து மொதல் வாட்டி பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்க, எந்த வருஷம் போர் நடந்தது, யார் ஜெயிச்சாங்க, இதெல்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா டெல்லி சுல்தான்னா என்ன கதை, அதை வந்து கதை மாதிரியே கேளுங்க. ஒவ்வொரு கதையும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கேட்டு முடிச்சிடலாம். கதையை மட்டும் வந்து முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கதையை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக அந்த டாபிக் வந்து முடிச்சிடலாம். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ டைம் அதிகமாக கேட்க முடியுமோ அவ்வளோ டைம் வந்து கேளுங்க. ஏன்னா மொத்தமே 6 கதை தான், ஒவ்வொரு கதையும் அரை மணி நேரம் தான். ஸோ ரிப்பீட்டடாக பார்த்தோம் அப்படின்னா அதே கேட்டுக்கிட்டு இருங்க. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் வரிசையாக லிங்க் வந்து கொடுத்துருப்போம். அதை அப்புறம் நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்டீங்க அப்படின்னா கதையும் புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்டு, மற்ற இன்ஃபர்மேஷன் நம்ம எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். அது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம் அப்படின்னா வந்து மைண்டில் வந்து ஸ்டோர் ஆயிரும். ஓவராலாக அந்த கண்டென்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 மணி நேரம் மட்டும் தான் வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக உங்களால் எவ்வளோ டைம் கேட்க முடியுதோ அவ்வளோ டைம் வந்து கேளுங்க. நம்ம வந்து 4 நாள் தான் சொல்லியிருக்கோம், நீங்கள் வந்து 4 நாளில் முடிச்சிடலாம் அப்படின்னு. இந்த கதை நீங்கள் கேட்கறதுக்கு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 2 நாள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட் நாளே பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 மணி நேரத்தில் வந்து கேட்டு முடிச்சிருவீங்க. ஆனால் ரிப்பீட்டடாக கேட்டதையே கேட்டுக்கிட்டே வந்து இருங்க. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கன்ஃபியூஷனாக வந்து ஆகிட்டே இருக்கும். இது இங்கே வருமா அங்கே வருமா.
அடிமை வம்சம் அப்படிங்கிற நம்ம வந்து முகலாயரில் படித்தோமா, குப்தர்களில் படித்தோமா, விஜயநகரில் படித்தோமா, டெல்லி சுல்தானில் படித்தோமா, இந்த மாதிரிலாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கன்ஃபியூஷன் முதல் டைம் செகண்ட் டைம் வரும். நீங்கள் ரிப்பீட்டடாக கதையை கேட்க கேட்க பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து புரிஞ்சிடும். ஸோ அப்படி நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது வரிசையாக அந்த கதையை ஃபுல்லாக வந்து கேளுங்க. ஓகே, ஒன்ஸ் உங்களுக்கு கதை ஞாபகம் வந்துட்டு அப்படின்னா அடுத்து வந்து குரோனாலஜி. குரோனாலஜி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்க. இப்போ டெல்லி சுல்தானில் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒவ்வொரு வம்சமாக வந்து வரும். அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம், இந்த மாதிரிலாம் பார்த்தோம் அப்படின்னா வரும். அப்போ யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்க, ஒவ்வொரு வம்சத்துலையும் என்னென்ன மன்னர்கள்லாம் இருந்தாங்க. அது மாதிரி முகலாயர்களில் பார்த்தோம் அப்படின்னா வந்து வரிசையாக பாபர் அந்த மாதிரி வந்து வரிசையாக மன்னர் வந்து இருப்பாங்க. அப்போ அந்த மன்னர் யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்க, முதல்ல கதையை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது குரோனாலஜி, கால வரிசை, யாருக்கு அப்புறம் வந்து யார் வந்தாங்க, பாபர், ஹுமாயூன், அக்பர், இந்த மாதிரி வந்து யாருக்கு அப்புறம் யார் வந்தாங்க. ஸோ வந்து அந்த ஆர்டர் நம்ம வந்து படிக்கணும். ஓகே, ஸோ முதல்ல கதை, ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா குரோனாலஜி. இதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்னும் அடிஷ்னலாக ஒரு சில ஃபேக்ட்லாம். ஸோ வந்து எந்த போர் நடந்துச்சு, எந்த வருஷம் நடந்துச்சு, யாருக்கு யாருக்கு வந்து நடந்துச்சு. நீங்கள் வந்து முதல்ல மொத்தமாக படிக்கிறது கிடையாது, முதல்ல எவ்வளோ முடியுதோ. ஸோ வந்து ஒரு கதையில் ஒரு 5 ஃபேக்ட் வந்து படிங்க. அது வந்து மைண்ட் நல்லா ஸ்டோர் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ஒரு 5 ஃபேக்ட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த மைண்டில் வந்து ஏற்றிக்கிட்டே வந்து வாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரேடியாக படிச்சீங்க அப்படின்னா வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம முதல்ல பார்த்தோம் அப்படின்னா கதை, அடுத்து குரோனாலஜி, அதுக்கப்புறம் ஃபேக்டில் மொத்தமாக படிக்காமல். ஸோ ஃபஸ்ட் டைம் படிக்கும் போது இப்போ குப்தர்களில் ஒரு 5 ஃபேக்ட்டு, அந்த 5 ஃபேக்ட் நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்களா, அதுக்கப்புறம் ஒரு 5 ஃபேக்ட்டு, அது ஸ்ட்ராங் ஆகிட்டீங்களா, அடுத்து ஒரு 5, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம் அப்படின்னா மைண்டில் வந்து ஏற்றிட்டே வாங்க. அடுத்தது நிறைய விஷயம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கம்பேர் பண்ணி வந்து படிக்கலாம். ஸோ வந்து அமைச்சர்கள்லாம் வந்து இருப்பாங்க, குப்தர்கள், விஜயநகர் இங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர்கள், அஷ்ட திக்கஜங்கள், நவரத்னங்கள், இந்த மாதிரிலாம் வந்து இருப்பாங்க. ஸோ அப்போ வந்து எங்கே உள்ள அமைச்சருக்கு எது பேர், அந்த அமைச்சர் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, அவங்க வந்து எதில் வந்து ஸ்பெஷலாக வந்து இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து ரெண்டையும் பார்த்தோம் அப்படின்னா வந்து கம்பேர் பண்ணி ஒரு போர் நடக்க அப்படின்னா இதே மாதிரி போர் வந்து அங்கே என்ன நடந்துச்சு, டெல்லி சுல்தானுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து முகலாயர்களோட ஆட்சி எப்படி வந்துச்சு. ஸோ அப்போ இந்த ஆட்சி வருது அப்படின்னா இடையில ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அந்த போர் என்ன, அது எந்த வருஷம் நடந்துச்சு, அதில் வந்து யார் ஜெயிச்சாங்க, யார் ஹெல்ப் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் பார்த்தோம் அப்படின்னா கம்பேர் பண்ணி வந்து படிச்சுக்கிட்டே வந்து இருங்க. ஸோ வந்து முதல்ல உங்களுக்கு கதை புரிஞ்சுக்கிட்டாலே இது ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். அப்படி இதை பண்ணீங்க அப்படின்னாலே ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சர், வரலாறும் பண்பாடும், இதை ஃபுல்லாக நீங்கள் வந்து ஈஸியாக தட்டி தூக்கிடலாம். ஓகே, அப்போ இது வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல கதை தெரிஞ்சுட்டு, அதுக்கப்புறம் குரோனாலஜி தெரிஞ்சுட்டு, அதுக்கப்புறம் அடிஷ்னல் ஃபேக்ட்டும் தெரிஞ்சுட்டு நீங்கள் கம்பேர் பண்ணியும் படிச்சிட்டிங்க. இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அது நமக்கு வந்து தெரியணும். ஸோ அப்போ நம்ம இதுக்கு மெயினாக பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதை நீங்கள் வந்து எவ்வளோ ரீட் பண்ண முடியுதோ அவ்வளோ ரீட் பண்ணணும். ஸோ வந்து 2011லேருந்து இப்போ ரீசெண்டாக உள்ள வரைக்கும் நிறைய கொஸ்டின் பேப்பர் வந்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா தேடி கஷ்டப்பட வேண்டாம். நம்ம அதையும் பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வைஸாக கட் பண்ணி தனித்தனியாக வந்து கொடுத்துருப்போம். அதை ஃபுல்லாக நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னாலே போதும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா வந்து கவர் ஆயிரும். இது போல் நீங்கள் வந்து நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து இருப்பீங்க. ஸோ டெஸ்ட்டையும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து டார்கெட் டபிள்யூ சீரீஸ்லேயும் உங்களுக்கு அடிஷ்னலாக பார்த்தோம் அப்படின்னா வந்து டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். அப்போ அதில் வந்து குப்தர்கள் தனியாக, டெல்லி சுல்தான், முகலாயர்கள் தனியாக, விஜயநகர பாமணி தனியாக, இண்டஸ் வேலி தனியாக, அந்த மாதிரி தனித்தனியாக டாபிக் வைஸ் டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ வந்து அதையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அடிஷ்னல் ஃபேக்ட்டு, அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அதை வந்து படிங்க. ஸோ இந்த மாதிரி படிச்சீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம வந்து கம்பைலேஷன் கொடுத்துருக்கோம். அதை எப்படி நீங்கள் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணணும், அதுக்கப்புறம் இதுக்கான சமச்சீர் பிடிஎஃப். ஸோ 6த்துலேருந்து 12th வரைக்கும் இந்த சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்கே இருக்கும். நம்ம சிலபஸ் வைஸாக தனித்தனியாக கட் பண்ணி கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருப்போம். அந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து எப்படி எடுக்கணும் நம்ம வந்து அதுவும் பார்க்கலாம். ஒரு சில பேர் காமனாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ இந்த சிலபஸில் இது ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா வந்து கதை வருது, அப்போ இந்த மிச்சம் 3 என்ன அப்படிங்கிற டவுட் வந்து வரும். ஸோ இதை சார்ந்தது தான் பார்த்தோம் அப்படின்னா வந்து இது எல்லாமே. இதில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வரலாறு, பண்பாடு, அதுக்கப்புறம் மதச்சார்பு, நல்லிணக்கம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா. ஸோ இவங்கள பற்றின விஷயம்தான். குப்தர்களோட மதச்சார்பு, நல்லிணக்கம், அவங்களோட வரலாறு, பண்பாடு, டெல்லி சுல்தானோடது. ஸோ வந்து இப்போ இதான் வந்து மெயின். இதை சார்ந்து தான் இந்த மிச்சம் 3. அப்படி நீங்கள் வந்து இந்த டாபிக் படிக்கும் போதே இந்த 3 கவர் ஆயிரும், இது படிக்கும் போது இந்த 3 வந்து கவர் ஆயிரும். ஸோ இதை சார்ந்ததான் இந்த மிச்சம் 3. ஓகே,
Playstore நம்மளோட app quick learning for all அப்படிங்கிற நேமில் இருக்கும். இங்கேருந்து லாகின் பண்ணிக்கோங்க. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கிற லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் லாகின் பண்ணது முதல்ல ஹோம் பேஜ் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் அந்த கார்னரில் 3 கோடு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஃப்ரீ மெட்டீரியலுக்குள்ளே வந்து போங்க. ஸோ இதில் வந்து வரிசையாக எல்லாமே வந்து இருக்கும். Annual planner, notification, where to study, இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ இப்போ வந்து நமக்கு முதல்ல பார்த்தோம் அப்படின்னா வந்து புக்கு. ஸோ சமச்சீர் புக்ஸ்குள்ளே வந்து போங்க. இதுக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து சப்ஜெக்ட் வைஸ்னு இருக்கும். ஸோ சப்ஜெக்ட் வைஸில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ஹிஸ்ட்ரி உங்களுக்கு நம்ம ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக history and culture, Tamil medium, English medium தனித்தனியாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா கதையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 6லேருந்து 12th வைஸாக நம்ம வந்து ஃபுல்லாக சிலபஸ் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா வந்து கொடுத்துருப்போம். 6லேருந்து 12th வரைக்கும் சிலபஸ் வைஸாக கட் பண்ணி கம்பைல் பண்ணி தமிழ் மீடியம் தனியாக, இங்கிலீஷ் மீடியம் தனியாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் அந்த கதையெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து ரீட் பண்ணலாம். ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நம்ம அதுவும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து சப்ஜெக்ட் வைஸாக வந்து கொடுத்துருப்போம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்குள்ளே போங்க, சப்ஜெக்ட் வைஸாக வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம geography, INM, economics, polity, history இந்த மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இந்த ஹிஸ்ட்ரிக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் வைஸாக பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இருக்கும். இப்போ 2011லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாக கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருப்போம். ஸோ அப்படி வந்து ஒன்ஸ் கதையை ஃபுல்லாக கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எந்த மாதிரிலாம் வந்து கேட்டிருக்காங்க அதை ஃபுல்லாக வந்து பாருங்கள்.
நம்ம உங்களுக்கு இதிலே பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரீ மெட்டீரியலே எல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ வந்து தனித்தனியாக வந்து இருக்கும். இயர் வைஸாகவும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ 2024 வரைக்கும் வந்து இருக்கும். ஸோ இது நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நோட்ஸு நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து கரண்ட் அஃபேருக்கான மந்த்லி பிடிஎஃப், இதுவும் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து பைலிங்குலாக நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து இதிலே பார்த்தோம் அப்படின்னா வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி இதே மாதிரி வந்து 5 days strategy, 4 days strategy அப்படிங்கிற மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ் தனியாக, பாலிட்டி தனியாக, அந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டாக கொடுத்துக்கிட்டே வரோம். மற்ற வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா வந்து அதுவும் வந்து பாருங்கள். நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் மற்ற எல்லா வீடியோக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு சப்ஜெக்டாக வந்து பார்க்கலாம். Okay, thank you.